இதை யாராலும் இந்த திராவிட மாடல் அரசை வந்து கேவலப்படுத்த முடியாது அது என்னவென்று சொன்னால் விக்ரவாண்டி இடைத்தேர்தலில் நடைபெற்ற கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அவர்களுக்கு கிடைத்த ஒரு அன்பு பரிசு அதை வந்து அவர் அந்த பொதுக்கூட்டத்தில் வைத்து அதை வந்து திறந்து பார்த்த பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான் காத்திருந்தது அதை என்னவென்று சொன்னால் அந்த அன்பு பரிசு பொருளுக்குள் இருந்தது என்ன சொன்னால் இந்த கள்ளச்சாராயத்தை உற்பத்தி செய்வதற்குரிய ஒரு சிறிய அளவிலான ஒரு மாதிரி வடிவம் தான் அதை பார்த்த பொழுது மக்கள் அனைவரும் கூக்குரல் சத்தம் போட்டது இந்த திராவிட மாடலுக்கு ஒரு செருப்படியாகத்தான் அமைந்துள்ளது அந்த காணொலியை நான் நினைத்து விடுகிறேன் பாருங்கள் நன்றி எனக்கு ஒரு கிஃப்ட் வந்து எனக்கு வந்து வர வழியில் ஒருத்தவங்க கொடுத்தாங்க அதை நான் வந்து மேடையில் பிரிக்கலான்னு ஆசைப்படுறேன் ஒரே நிமிஷம்

இருக்கீங்க ீங்க திராவிடிய மாடல் தமிழ்நாடு தமிழ்நாடு குறுக்குச் சென்று பின்கோடு முட்டை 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 ஃப்ரம் கருணாநிதியின் செல்ல குட்டி இதுதான் உங்க அரசு இதுதான் உங்க அரசு நான் உறுதி அளிக்கிறேன் நான் உறுதி அளிக்கிறேன் இந்த விக்கிரவாண்டி மக்களே இந்த விக்கிரவாண்டி தொகுதிக்குட்பட்ட மக்களே என்ன ஒரே ஒரு டாஸ்மார்க் ஒரு டாஸ்மார்க் கூடாம நான் எடுத்து தூக்கி வீசறேனா இல்லன்னு பாரு அநாகரிகமா இருக்கு அத போட்டு நான் மேடையில உடைச்சா அவ்வளவு கோவம் வருது ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்கமா ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க ஒரு டாஸ்மார்க் இல்லாம நான் மூடி காட்றேன் ஒன்னால எப்படி முடியும்னு கேக்காதீங்க உங்களை கூட்டிட்டு போய் நான் அதை செஞ்சு காட்டுவேன் உடைக்கிறதே கடையை உடைக்கிறதே ஒரு விதவையாதான் இருக்கும் அப்ப அடங்கும் அவளுடைய மனக்குமுறல்